Praise Lord. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். பிலிப்பேயர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் வேதம் இப்படியாக சொல்லுகின்றது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேசத்திலே நன்கு படித்து பட்டங்களை பெற்ற மனிதர் ஒருவர் இருக்கின்றார். அவர் எப்படியாவது தேவனுக்காக ஊழியத்தை எழுப்ப வேண்டும், எப்படியாவது ஒரு சபையை கட்டிவிட வேண்டும் என்று அவர் மிகவும் பிரயாசப்படுகிறார். அவர் ஒவ்வொரு நாளும் மனிதர்களை சென்று சந்தித்துக் கொண்டே வருகிறார். அவரால் ஒரு ஊழியத்தை எழுப்ப முடியாமல் போயிற்று, சபையை கட்ட முடியாமல் போயிற்று. மிகவும் சோர்ந்தபடியே ஒரு நாள் சாலை ஓரமாக நடந்து வருகிறார். அப்பொழுது மிகவும் சோர்வாக ஒரு தணலான இடத்திலே சென்று உட்கார்ந்து விட்டார். அவருக்கு முன்பாக ஒரு கூலி கூலி தொழிலாளி கற்பாறைகளை உடைத்து கொண்டு இருப்பதை பார்த்தபடியே அவர் இருக்கின்றார். அப்பொழுது அந்த தொழிலாளியோ தன்னுடைய திராணிக்கும் மேலான வலிமை வாய்ந்த ஒரு கற்பாறையை எளிதாக உடைப்பதை பார்த்து அருகே சென்று, சகோதரர், எப்படி உம்முடைய திராணிக்கு மேலான அந்த வலிமையான பாறைகளை எளிதாக உடைக்க உம்மால் முடிகிறது என்று கேட்ட பொழுது அந்த தொழிலாளியோ சொல்லுகிறார், என்னுடைய திராணிக்கு மேலான வலிமையான பாறைகளை உடைக்க நேரிடுகின்ற பொழுது நான் முழங்காலில் நின்று உடைப்பேன். அப்பொழுது எனக்கு பலன் அதிகம் அதிகமாக வருவதை நான் உணர்கிறேன். அப்பொழுது எளிதாக என்னால் உடைக்க முடிகிறது என்று அந்த தொழிலாளி சொன்ன பொழுது தேவ ஊழியர் சற்று நினைவு வந்தவராக அந்த வார்த்தை அவருக்கே சொன்னபடியாக உணர்ந்தார். பிரியமானவர்களே, அவர் ஆண்டவருக்காக ஊழியத்தை செய்ய வேண்டும், சபையை எழுப்ப வேண்டும் என்று பிரயாசப்பட்டார். ஆனால் தேவ சமூகத்திலே அவர் தேவனிடத்திலே சென்று அவர் எப்பொழுதுமே வேண்டுதல் செய்ததில்லை. தேவ சமூகத்திலே தேவனிடத்திலே ஜெபித்ததில்லை. இந்த காரியத்திற்காக அவர் ஒவ்வொரு நாளும் தேவைகள் சந்திக்கப்பட மனிதர்களை சென்று சந்தித்து கொண்டே வந்தார். அவரால் முடியாமல் போனது. எப்பொழுது தேவ சமூகத்திலே இருந்தாரோ, எப்பொழுது அவர் தேவனை அறிந்து தேவ நாமத்திலே முழு விசுவாசம் வைத்து அவர் ஜெபிக்க ஆரம்பித்தாரோ, அதன் பிறகு பின் வந்த நாட்களிலே தேவனுக்கான சபையை அவர் எழுப்பினார், ஊழியத்தை பெரிதாக எழுப்பினார். கர்த்தர் எல்லாவற்றிலும் அந்த தேவ மனிதனை ஆசீர்வதித்து உயர்த்தினார். ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் கூட நாம் என்ன காரியமாக இருந்தாலும், என்ன தேவையாக இருந்தாலும், எதை குறித்தும் கவலைப்படாமல் நாம் எல்லாவற்றையும் சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும், ஆமென், ஹல்லேலூயா, நம்முடைய விண்ணப்பங்களை சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். எவ்வளவு பாரங்கள் வேதனைகள் நம்முடைய வாழ்விலே காணப்பட்டாலும் எல்லா புத்திக்கு மேலான ஒரு தேவ சமாதானத்தை தருகிற தேவன். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு நித்தியமான தேவ சமாதானத்தை தருகிற தருகின்ற தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதிலே நாம் எப்பொழுதுமே நினைவுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த நாளிலும் கூட அந்த தேவ வார்த்தையின் மூலமாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, சோத்திரம். கர்த்தாவே, இந்த நாளிலும் நீர் ஆசீர்வதித்து கொடுத்த தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய இரத்த கொட்டைக்குள்ளாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியை போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வில் என்ன தேவைகள், ஆண்டவரே, என்ன குறைவுகள் வந்தாலும் அப்பா, உன் எதை குறித்து நாங்கள் கவலை கொள்ளாமல் உம்முடைய சமூகத்திலே வந்து ஆண்டவரே உம்முடைய கையில ஒப்பு எல்லா காரியங்களையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கும்படியா நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். இந்த உலகத்திலே ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போகாத படிக்கு, பயந்து போகாத படிக்கு, வெட்கப்பட்டு போகாத படிக்கு ஆண்டவரே நீர் எங்களை பலப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களை பலப்படுத்தி இந்த நாளிலும் இந்த நிமிடத்திலும் எங்களை அப்பா சோத்திரம் கர்த்தாவே இந்த இடத்துல ஆண்டவரே நிலைநிறுத்தினமைக்காக உம்மை நன்றியோடு சோத்தரிக்கிறோம். வருகிற நாட்களும் காலங்களும் ஆண்டவரே நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஆண்டவரே உம்முடைய அப்பா சோத்ர ஹல்லேலூயா சித்தத்தின்படி திட்டத்தின்படி நடக்கின்ற நல்ல ஞானத்தை கிருபைகளை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்மிடத்தில் உள்ள விசுவாசம் எங்களுக்கு பெருகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே பலப்படுத்தும். இந்த நேரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.